நீங்க தேமுதிக என்ன ஒரே நாடு ஒரே தேர்தல்
அதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல, அதுக்கான விளக்கத்தை அவங்க கொடுக்கணும். இதுல என்ன பிளஸ் மைனஸ் ஆராய்ஞ்சு தான் நம்ம சொல்ல முடியும். ஒரே வார்த்தையில சொல்ல முடியாது. ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரு வார்த்தையில் சொல்ல முடியாது. அது வந்து விளக்கம் என்ன பிளஸ் மைனஸ் எல்லாம் பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும்.
முதலமைச்சர் நிதி
டெல்லி பயணத்தை எப்படி மேடம் பாக்குறீங்க?
அதான் நான் அதுக்கு நான் சொல்லியிருக்கேனே ஆல்ரெடி, இந்த அஞ்சு வருஷத்துல ஃபர்ஸ்ட் டைம் போயிருக்காரு. அதனால் தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் நல்லது நடந்தால் அதை வரவேற்கிறோம். எதற்காக போனாருன்றதை அவர் தான் விளக்கம் சொல்லணும்.
இடி அமலாக்கத்துறையோட சோதனையை எப்படி பாக்குறீங்க?
அமலாக்கத்துறை சோதனை தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கு. எல்லா கட்சி மேலேயும் எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் சோதனைக்கு பிறகு என்ன அப்படின்றது மக்களுக்கு தெளிவுபடுத்துறது இல்லை. அதனால சோதனை சோதனைக்கு பிறகு என்ன கண்டுபிடிச்சாங்கன்றதையும் மக்களுக்கு தெளிவுபடுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேங்க. ஆனால் நான் எப்பவும் கேப்டன் சொல்கிறது தாங்க நான் சொல்வேன். தப்பு செஞ்சால் உப்பு உப்பு சாப்பிட்டா தண்ணி குடிச்சு தான் ஆகணும். தப்பு செய்தவர்களுக்கு தண்டனை உறுதி, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால் இடி ரைடு என்பது இது யூஷுவல் ஒன். ஆஃப்டர் that என்ன நடக்குதுன்றதையும் கட்டாயம் மக்களுக்கு தெளிவுபடுத்தணும்.
மேம், இப்ப ராஜ்யசபா தேர்தல் அறிவிச்சிருக்காங்க, ஆறு இடங்கள்
ம்
ஜூன் பத்தொன்பதாம் தேதி
காலியா இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
அறிவிச்சிருக்காங்க.
ஏற்கனவே நீங்க சொல்லிருக்கீங்க.
தேமுதிகவோட நிலைப்பாடு என்ன?
அதை நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு எல்லாமே சொன்னது தாங்க. பொறுத்திருங்கள், பொறுமை கடலினும் பெரிது. அது ஒன்று தான் நான் இப்போ சொல்கிறேன். எங்கள் மாநாடு ஜனவரி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கிறது கடலூரில். உங்களுக்கு அன்னைக்கு எல்லாமே தெளிவுபடுத்தப்படும்.
இல்ல, இப்போ அதிமுக சொல்றது உண்மைதான், தேமுதிகவுக்கு வந்து ஒரு சீட்டு உண்மை உண்மைதான் அப்படின்னு நேரம் வரும்போது நான் சொல்லுவேன்னு சொன்னாங்க.
ம் ஆ
இப்ப நேரம் அதுக்கான நேரம் வந்திருக்குது.
ம்
ஜனவரி பத்தொன்பதாம் தேதி தேர்தல் அறிவிச்சிருக்காங்க.
ஆமாங்க.
ஆஹ் இப்போ என்ன?
அதாவது நான் ஏன் நான் சொல்லிட்டேன்ல, பொறுமை கடலினும் பெரிது, வெயிட் பண்ணுங்க. இன்னைக்கு தான் அறிவிச்சிருக்காங்க, இன்னும் டைம் இருக்கு, பார்ப்போம்.
நீங்க தேமுதிக என்ன ஒரே நாடு ஒரே தேர்தல்?
அதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல, அதுக்கான விளக்கத்தை அவங்க கொடுக்கணும். இதுல என்ன பிளஸ் மைனஸ் ஆராய்ஞ்சு தான் நம்ம சொல்ல முடியும். ஒரே வார்த்தையில சொல்ல முடியாது.
முதலமைச்சர்
ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரு வார்த்தையில் சொல்ல முடியாது. அது வந்து விளக்கம் என்ன பிளஸ் மைனஸ் எல்லாம் பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும்.
முதலமைச்சர் டெல்லி பயணத்தை எப்படி மேடம் பாக்குறீங்க?
முதலமைச்சர் நிதி ஆயோக்
அதான் நான் அதுக்கு நான் சொல்லியிருக்கேனே ஆல்ரெடி, இந்த அஞ்சு வருஷத்துல ஃபர்ஸ்ட் டைம் போயிருக்காரு. அதனால் தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் நல்லது நடந்தால் அதை வரவேற்கிறோம். எதற்காக போனாருன்றதை அவர் தான் விளக்கம் சொல்லணும்.
இடி அமலாக்கத்துறையோட சோதனையை எப்படி பாக்குறீங்க?
அமலாக்கத்துறை சோதனை தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கு. எல்லா கட்சி மேலேயும் எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் சோதனைக்கு பிறகு என்ன அப்படின்றது மக்களுக்கு தெளிவுபடுத்துறது இல்லை. அதனால சோதனை சோதனைக்கு பிறகு என்ன கண்டுபிடிச்சாங்கன்றதையும் மக்களுக்கு தெளிவுபடுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேங்க. ஆனால் நான் எப்பவும் கேப்டன் சொல்கிறது தாங்க நான் சொல்வேன். தப்பு செஞ்சால் உப்பு உப்பு சாப்பிட்டா தண்ணி குடிச்சு தான் ஆகணும். தப்பு செய்தவர்களுக்கு தண்டனை உறுதி, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால் இடி ரைடு என்பது இது யூஷுவல் ஒன். ஆஃப்டர் that என்ன நடக்குதுன்றதையும் கட்டாயம் மக்களுக்கு தெளிவுபடுத்தணும்.
மேம், இப்ப ராஜ்யசபா தேர்தல் அறிவிச்சிருக்காங்க, ஆறு இடங்கள்
ம் ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஜூன் பத்தொன்பதாம் அறிவிச்சிருக்காங்க.
ஏற்கனவே நீங்க சொல்லிருக்கீங்க.
தேமுதிகவோட நிலைப்பாடு என்ன?
அதை நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு எல்லாமே சொன்னது தாங்க. பொறுத்திருங்கள், பொறுமை கடலினும் பெரிது. அது ஒன்று தான் நான் இப்போ சொல்கிறேன். எங்கள் மாநாடு ஜனவரி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கிறது கடலூரில். உங்களுக்கு அன்னைக்கு எல்லாமே தெளிவுபடுத்தப்படும்.
இல்ல, இப்போ அதிமுக சொன்னது உண்மைதான், தேமுதிகவுக்கு வந்து ஒரு சீட்டு உண்மைதான் அப்படின்னு நேரம் வரும்போது நான் சொல்லுவேன்னு சொன்னாங்க.
ம் ஆ
இப்ப நேரம் அதுக்கான நேரம் வந்திருக்குது.
ம்
ஜனவரி பத்தொன்பதாம் தேதி தேர்தல் அறிவிச்சிருக்காங்க.
ஆமாங்க.
இப்போ என்ன?
அதாவது நான் நான் சொல்லிட்டேன்ல, பொறுமை கடலினும் பெரிது, வெயிட் பண்ணுங்க. இன்னைக்கு தான் அறிவிச்சிருக்காங்க, இன்னும் டைம் இருக்கு, பார்ப்போம். நன்றி நன்றி.